ஆமாங்கிறேன். அந்த பக்கம் போட்டா அது வந்து வீசுது அப்படியே. முதல் லைக் வாங்க வாங்க வாங்க. Thank you thank you thank you. அங்கெல்லாம் உங்க ஊர்ல மழையா? சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா தேவி? முருகன் என்ன வீடியோவுக்கு கமெண்ட் பண்றதே இல்லை முருகன், என்ன ஆச்சு? உங்க உங்களை பாக்குறது அந்த ஏழுமலையான பாக்குற எப்பவாச்சும் ஒரு முறைதான் லைவ் போடுறீங்க. நான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே தேவி, என்ன சாப்பிட்டீங்க? அப்படி இல்லை முருகன், லைவ் வந்து எனக்கு இந்த டவர் ப்ராப்ளம், எங்க ஏரியாவில் டவர் கிடைக்காது. அதனால தான் நான் அந்த இந்த மாதிரி வெளியில வந்தாதான் நான் லைவ் போட முடியும். இதுக்கே மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி ஒரு ஹாஃப் அன் அவர் போட்டு போயிருமேன்னு தான் அங்கே போட்டேன். முருகன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அப்புறம் பிரியா வாங்க வாங்க பிரியா. வாவ், எவ்வளோ அழகா இருக்கு. நேபாளோடவா அழகா இருக்கு. நமக்கு நேபாள் தான் பிடிச்சிருக்கு. பஸ் வருது பாத்தீங்களா? பஸ். பிரியா சாப்பிட்டீங்களா? லைக் போட்டீங்களா? ஓகே, நன்றி நன்றி பிரியா. Thank you Priya. Priya அக்கா வணக்கம். முருகன் தம்பி, நீங்க எல்லாமே என்னோட லைவ் ரொம்ப போடுறீங்க இருந்துச்சு. என்னது புரியல, ஏதோ பருப்பு குழம்புன்னு சொல்றாங்க. அப்புறம் தேவி இருக்கீங்களா? என்ன தேவி ரெண்டு கமெண்ட் தான் பண்ணீங்க, அப்புறம் ஆள் இல்ல. நான் கொஞ்சம் கோவமா இருக்கேன் தம்பி. ம், என்ன சண்டையோ? சாப்பிட்டேன் நண்பா, நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் பிரியா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தேவி இருக்கீங்களா?
ஓவரா இருக்கு மழை. எங்க பார்த்தாலும் ஒரே மழை தான். சாரல் காத்தடிக்குது. இங்க ரொம்ப மழை பெய்யுது நண்பாவா? ஆமா, ஓகே. அப்புறம் பவின்லால் ஹாய் சார், வாங்க வாங்க பவின்லால், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பவின்லால்? முருகன் அப்படி இல்ல அக்கா, சாது சிஸ்டர் என்ன ஏதோ பேசிட்டாங்க. சரி நாம ஏதாவது தப்பா கமெண்ட் பண்ணி இருப்போமேன்னு அப்படி நான் போயிட்டேன், வேற ஒண்ணும் இல்லை அக்கா. நான் ரொம்ப fine G, fine fine fine. சாப்பிட்டீங்களா ஜி? அங்க எப்படி மழை பெய்யுதுங்களா? அந்த பக்கம்லாம் மழையா? ஓகே, சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா ஜி? ஐயப்பா, என்ன மழை என்ன மழை, வெளுத்து வாங்குது, ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. எங்க பார்த்தாலும் ஒரே மழை, ஆட்டோலாம் மழை. நோ, ஏன் சாப்பிடல ஜி? ஒய் என்னாச்சு, ஏன் சாப்பிடல நீங்க? ஓவர் மழை. லைட்டு சாரல். ஓகே, லைட்டா சாரல் அடிக்குதா? ஆமா.
எவ்வளவு ஓட்டம் ஓடுது பாருங்க. ஏ அப்பா, செம ஓட்டம், ஆளே காணோம். அப்படி யாரையும் நம்ம பகைக்க கூடாதுப்பா. ஓகே, எப்போ லைவ் வருவீங்க? நோட்டிபிகேஷன் போடுங்க. நோட்டிபிகேஷன் இப்போ அப்போ எப்படி நோட்டிபிகேஷன் போடுறது தெரியலையே. நோட்டிபிகேஷன் போடணும், அது எப்படி போடுறதுன்னு தான் தெரியல. செம்ம மழை. இங்க முருகனும் பிரியாவும் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன பேசுறாங்கன்னு தான் தெரியல. இந்த லொகேஷன் நல்லா இல்லை, இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கு. அம்மா மாதிரி, அம்மா மாதிரி, அம்மா மாதிரி. அம்மாடியோ, இது என்ன நண்பா? என்னது புரியலையே, என்னது அம்மாடியோ? ஏதோ வந்துச்சு. அப்ப அது வந்து போகதான் நீங்களும் முருகனும் இடையில பெரிய பெரிய ஆக்கிரமிட்டு ஓடிட்டு இருக்க. நீங்க வந்து போனதெல்லாம் பாத்தீங்களா? அது கீரி புள்ள.
சாரல் காத்து ஓ மோ மோசமா அடிக்குது.